என்ன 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 ஒன்றும் இல்லை. என்ன இருக்கு? என்னன்னு கேட்டான். ஆத்தா அடிச்சுதா? ஆ, இங்கே இரு. ஆமாண்ணா. ஆண்டி ஆத்தா அடிச்சுதா காரில்? ஆத்தா அடிக்குமா? அடிக்குமா? வா வா, அடிக்கும் வா போய். எங்கள் வீட்டு பூனை குட்டியை பாருங்க, திறந்தா அதுக்கு என்ன பண்ண என்ன பேர்? சரி நான் போகிறேன், நீ வர. எங்கே இருக்க? இந்தா. எத்தனை நேரம் நான் ஊர் போகிறாமா?
ரஸ்க் பாக்கெட் வாங்கிட்டு வந்து போடுறாங்க. ரஸ்க் வாங்கி வந்து அந்த டப்பா வச்சீங்கன்னா அப்புறம் வரப்போ ஒரு போட்டீங்கன்னா திருப்பி
நான் ரூமுக்கு போகிறேன், நான் ரூமுக்கு போகிறேன் போ.
போகணுமா? அது வரப்ப அப்படி திருப்பி
நான் திரும்ப வீட்டுக்கு போகிறேன் போ. இப்போ என்ன தான் வேணும்? என்ன வேணும்? ம் ம். ஏறு ஏறு மேலே. சரி நான் போகிறேன் போ. எனக்கு முன்னாடி எங்கே ஓடுவ? சரி நான் வெளில போகிறேன் போ. இங்கே போகிறேன். நான் உன்னை கூப்பிடவே இல்லை, ஏன் பின்னாடியா? சரி எங்கே போகிறேன்? இங்கே வேறு தானே பாரு. வந்துட்டு அவன் கூப்பிடவே இல்லையா, ஏன் பின்னாடி வரேன்? நீ லாஸ்ட்டாக என்ன தான் பண்ணுறேன்னு பார்க்குறேன். எங்கே போகிறேன்? எங்கே ஓடுற மாக்கமா? நான் அங்கே வெளில போகிறேன்.
நிக்காத பூனை.
என்ன அது? என்ன அது? வா, ஊர்க்கால போய் விழுந்துடாத, ஆத்தாட்ட திட்டு வாங்க போகிறோம். என்ன மொழி விடு, நான் போகிறேன்.